கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் தியானிக்கிற வார்த்தை, கர்த்தர் நம்மோடு எப்படி பேசிக்கொண்டிருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும் ஆண்டவர் நம்மோடு எப்படி பேசுகிறார். ஜெப வேளைகளிலே சத்தத்தின் மூலம், காட்சிகள் மூலம், தீர்க்க தரிசனங்கள் மூலம், வேதத்தின் மூலம் அநேக வழிகளிலே பேசுகிறார். ஆனால் இன்றைக்கு இன்னொரு விஷயம் நம்ம இன்னைக்கு அறிந்து கொள்ளப் போகிறோம். ஆண்டவர் எப்படி நம்மோட கூட பேசுகிறார். மனசாட்சியின் மூலம் நம்மோட கூட பேசுகிற ஆண்டவராக இருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும் மனசாட்சினா என்னன்னு சொல்லிட்டு. அதாவது மனசாட்சி இயற்கையாகவே மனிதனுக்குள் ஒரு மனசாட்சி இருக்கும். சில காரியங்களை குறித்து இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது என்று. அதே நேரத்தில் ஆண்டவரும் நமக்கு மனசாட்சியின் மூலம் நம்மை உணர்த்துகிற ஒரு ஆண்டவராக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். அதை மிகவும் கவனமாக நம்ம பார்க்கிற பொழுது ஆண்டவர் நம்மோட கூட பேசுகிறார் என்பதை இன்றைக்கு அறிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஆண்டவர் எல்லா மனிதர்களிடம் பேசி கொண்டிருக்கிறார். பொதுவாக உலக பிரகாரமான ஒரு மனசாட்சி வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நம்ம காரில் வேகமாக ஒரு நபர் போய் கொண்டிருக்கிறான்னு திடீரென்று அந்த வேகத்தை குறைத்துருவார். என்னென்னு பார்த்தா பின்னால் ஒரு காவல்துறை வாகனம் வருவதை பார்ப்பார். ஏன்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே ஸ்பீட் போகக்கூடாதுன்னு தெரியும். ஓ, அவங்க காவல்துறை வர்றாங்க, நம்ம இதுக்கப்புறம் போகக்கூடாது என்பது தெரிந்துவிட்டு அந்த ஸ்பீடை உடனே குறைத்து கொண்டு அவர்கள் நார்மலாக அந்த வண்டி போகிற வரைக்கும் போகிறாங்க. இது நமக்குள் இருக்கிற ஒரு சாதாரணமாக எல்லா மனிதனுக்குள்ள இருக்கிற ஒரு மனசாட்சி. அவங்க வராங்க, இது தப்பு, நம்ம இந்த நேரத்தில் கரெக்டாக போக வேண்டும் என்பது அந்த மனசாட்சி நமக்கு உறுத்தும். ஸோ இந்த உள்ளுணர்வு நம்ம சொல்கிறபடி நாம் செய்வதோ மிகவும் குறைவு பொதுவாக. அதற்காக உள்ளுணர்வு தவறாக இல்லை. மனிதனுடைய உள்ளுணர்வு சில நேரங்களில் பாதிக்கப்பட்டு விடுகிறது. இந்த மாதிரி தவறு செய்யக்கூடாதுன்னு தெரியும், ஆனால் செய்து விடுகிறார்கள். மனசாட்சியை விரோதமாக பண்ணுகிறார்கள். ஸோ அதே போல தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நேரத்திலும் இந்த நாட்களிலும் நம்மோடு கூட எப்படி பேசுகிறார் என்றால், மனசாட்சியில் அவருடைய வசனத்தின் மூலம் பேசுகிறார். அவருடைய வசனத்தை உணர்த்துகிறார். அது நம்ம மனசாட்சியில் ஒரு நமக்கு ஒரு உணர்வை கொடுக்கும். அது அநேக பேர் சில நேரங்கள் கேட்டு கர்த்தர் நம்மோடு பேசுகிறார், நம்ம இதை செய்யக்கூடாது என்பதை உணர்ந்து அந்த தவறை விட்டு போகிறவர்களும் உண்டு. சிலர் அந்த மனசாட்சிகளை அவர்கள் பொருட்படுத்தாமல் அதை கடந்து போகிறவர்களும் உண்டு. விசுவாசத்துடன் நல் மனசாட்சியை உடையவனாய் இரு என்று பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதுகிறதை பார்க்கிறோம். ஸோ 1 தீமோத்தேயு 1:18 நம்ம அதை பார்க்கிறோம். எப்படி நல் மனசாட்சி உள்ளவனாய் இருப்பது? நமது உள்ளுணர்வு நமக்கு நல்லதையே உணர்த்துகிறது. ஆனால் நாம் எவ்வளோ தூரம் அதற்கு செவி கொடுக்கிறோம் என்பதில்தான் அது நமக்கு செய்யும் ஊழியம் உண்மை உள்ளதாக இருக்கும். சரி, ஒரு இந்த ரப்பர் பார்த்தீங்களா, ரப்பர் நமக்கு தெரியும். இந்த ரப்பர் நம்ம இழுக்க இழுக்க அது முன்னிருந்த நிலைமைக்கு திரும்பும். ஒரு ஸ்டேஜ் பிறகு தனது சக்தியை நாளடைவில் இழந்து விடுகிறதை நம்ம பார்க்குறோம். அது வந்து அதுக்கு பிறகு அதுக்கு பிரயோஜனமாக லைட்டாக இழுத்தாலே வந்து அது அறுந்து வந்து விடுகிறதை பார்க்கிறோம். அதே போல தான் நம் மனசாட்சியும் காணப்படுகிறது. எப்படி சூடுண்ட தோலில் உணர்வற்று போகிறதோ அப்படியே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யரும் இருப்பார்கள் என்று 1 தீமோத்தேயு 4:1 பார்க்கிறோம். நமது நடக்கை பொல்லாங்காக மாற மாற நமது மனசாட்சியும் தீட்டுப்படுகிறது. அது தீத்து 1:15 நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, பல வேளைகளில் நமது மனசாட்சியை நாமே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம். மனசாட்சியை காத்து கொள்ளாவிட்டால் அதுவே நாளடைவில் அசுத்தமாக மாறிவிடும். ஆண்டவர் முதல் முதலாக ஒரு மனுஷனிடம் பேசுகிறது இந்த மனசாட்சியின் மூலம் தான். பெரிய சத்தத்திலேயோ நேரில் வந்து நின்று பேச மாட்டார். நமக்குள் ஒரு மனசாட்சி இருக்கு பாருங்க, அதில் உணர்த்துவார், வசனத்தை கொண்டு உணர்த்துவார். அதை நீங்கள் கொஞ்சம் கிளியராக அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தை, அந்த மனசாட்சியை நீங்கள் கொஞ்சம் உணர்வோடு நீங்கள் தியானிப்பீர்களானால் ஆண்டவர் பேசுகிறதை பார்க்க முடியும். நாம் அநேக தவறுகளுக்கு விலகி நாம் சுத்தமுள்ளவர்களாக, பரிசுத்தமுள்ளவர்களாக ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு பிரியமாக அவருடைய வழியிலே நாம் நடக்க முடியும். ஸோ அவரது வார்த்தை நம்மில் நிலைத்திருக்குமானால் நமது மனசாட்சியும் எப்பொழுதும் சுத்தமாக இருக்கும். ஸோ தேவ வார்த்தையை நாம் புறக்கணிக்கும் போதெல்லாம் நமது மனசாட்சியும் மெல்ல மெல்ல மழுங்கி போகிறது. நான் என்ன மனசாட்சியின்படி தான், எனது மனசாட்சியின்படி தான் நடப்பேன் என்று மார்த்தட்டி கொள்ளாமல் அந்த மனசாட்சியை சுத்தம் செய்யும்படி இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் நீங்கள் ஒவ்வொருவரும் இன்றைக்கு நம்ம ஒப்புவிப்போமானால் மனசாட்சி எப்பொழுதும் தேவ வசனத்துடன் இணங்கியதாகவே இருக்கும். ஸோ அன்பானவர்களை, இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு இந்த வசனத்தின் மூலம் நம் மனசாட்சியில் ஒவ்வொரு நாளும் பேசுகிறாருங்க. இது சத்தம் கேட்காது, ஒரு உணர்வு ஏற்படுங்க. இந்த உணர்வை நம்ம ஆரம்பத்தில் இப்படி தான் பேசுவார். அதை நம்ம புரிந்து கொண்டோமானால் வரும் நாட்களிலே அடுத்த விதத்தில் சத்தத்தில் பேசுவார், வேறு விதங்களிலே அது பலப்பட்டு நம்ம ஆண்டவர் பேசுகிற காரியங்களை புரிந்து கொள்ள முடியும். இந்த மனசாட்சியை நம்ம ஆரம்பத்திலே நம்ம ஆண்டவர் பேசுகிற பொழுது அதை உதறி தள்ளுவோமானால், அதை பொருள்படுத்தாமல் போய்கொண்டே இருப்போமானால் அது நம்ம சேதப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்கிறோம். 1 தீமோத்தேயு 1:19 சொல்கிறது, இந்த நல் மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள் என்று வேதம் சொல்கிறது. இந்த நல் மனசாட்சி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட பேசுகிறவர், பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துகிறார். இந்த நல் மனசாட்சியின் மூலம் இப்படி நம்மோடு கூட பேசுகிறார். அநேக பேர் இதை தள்ளி விடுகிறார்கள். ஏனென்றால் நம்மளுடைய மனசாட்சியும் அதுவும் கொஞ்சம் முரண்படும். இது செய்யாதன்னு கர்த்தர் உணர்த்துவார், செய்யுன்னு சொல்லிட்டு நம்ம மனசாட்சி அதற்கு இடம் கொடுக்காமல் அதை தள்ளி விடுகிறார்கள். அதனால அந்த விசுவாச கப்பல் நம்முடைய வாழ்க்கையிலே சேதப்படுகிற விசுவாசத்தை இழந்து போகிறோம். அதனால் இன்னைக்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, நம்ம ஆரம்பத்திலேருந்தே இதை கொஞ்சம் கான்சியஸாக அதை கொஞ்சம் புரிந்து இந்த மனசாட்சியை நம்ம கொஞ்சம் கூட நம்ம அதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணும் பொழுது கர்த்தர் பேசுகிறார் என்பதை உணர்ந்து அதில் வளர வளர ஆண்டவர் நம்மிடம் என்ன அதிகமாக பல விதங்களிலே பேசுவார். ஆண்டவரோடு ஒவ்வொருவரும் பேச முடியும், அவருடைய சத்தத்தை கேட்க முடியும், அவருடைய கரத்தை பிடித்து நடக்க முடியும். அந்த மெல்லிய சத்தத்திலே நடந்து வெற்றியுள்ளவர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தருக்கு பிரியமாக இருக்க முடியும். தேவ சத்தத்தை கேட்போம், தேவனுடைய வழியிலே நடப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.